Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்ததை எதுவுமே நிறைவேற்றலை, மக்களை ஏமாத்திட்டார் எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பேசிட்டார். இது மிகப்பெரிய லெவலில் அதிர்ச்சி. ஸோ திமுக தான் ஆட்சியில் இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமியை மென்ஷன் பண்ணி காமிக்கிற முக்கியமான காரணம், அவர் மறந்து பேசியிருப்பான்ற மாதிரி எல்லாருமே சொன்னாலுமே எப்பயுமே இது எடப்பாடி பழனிசாமியை திண்டுக்கல் சீனிவாசன் அவர் பாணியில் அட்டாக் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் மறந்து பேசலை, மறதியில் பேசலை, உண்மையிலே பார்த்தீங்கன்னா தன்னோட கோவத்தை பார்த்தீங்கன்னா வெளிப்பாடாக காமிச்சிருக்காரு. ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு கொடுக்குறாரு திண்டுக்கல் சீனிவாசன். அப்போ எடப்பாடி பழனிசாமி கோவப்பட்டார். ஸோ அதுக்கு இந்த பதிலடி மாதிரி தான் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை பொது மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டேமேஜ் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி கூட ஒன்று நடந்திருக்கு. 2026இல் ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுவும் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா குத்தி காமிக்கிற மாதிரி தான், மறைமுகமான ஒரு அட்டாக் மாதிரி தான் சொல்றாங்க. மறதியில் பேசல, அவர் நல்லா தெளிவாக தான் பேசுறாரு. அடுத்து கூட ஒரு சம்பவம் நடக்க போதா சொல்றாங்க. ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ பேச்சு வாய் தவறி பேசின மாதிரி ஒரு விஷயத்தையும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா அதிமுக உள் வட்டாரத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு படிப்படியாக எச்சரிக்கை. இப்போ செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்றாங்கல்ல, அந்த பாணியில் இல்லாட்டியும் பட் தன்னை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தீங்கன்னா நான் பதிலடி கொடுப்பேன்னு சொல்றதான் திண்டுக்கல் சீனிவாசன் இந்த முறையில் எச்சரிக்கை விடுக்கிறான்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் வீடியோ.